என்ன பிராப்ளம் அந்த சைக்கிள் ஐயா அந்த சைக்கிள் இரநூறுவாய்க்கு வச்சுங்க பழைய கடக்காரனுக்கு இருநூறு குடுக்கல போலீஸ்கார வீட்டுக்கே வரீஸ்கார சாப்பிட்டு தம்பி திருட்டு சைக்கிள் கூட அடகு வாங்கிக்கிறாங்களா திருட்டு சைக்கிள் மட்டும் இல்ல சில பெரிய மனுஷங்க திருடனையே அடமானம் வச்சுக்கிறாங்க ஆமா இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடணும் காது இங்க தானே இருக்கு சொல்லுப்பா ஐயா இடைஞ்சல் பண்றிய நான் சொல்றதை கேளுங்க சார் இது எங்க பெரிய அக்கா இவங்க சின்ன அக்கா ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல வீட்டுக்கு ஒரே அப்படின் தான் எனக்கு வேற தொழில் தெரியாது அதனால இந்த தொழில் இறங்கிட்டேன் வேற என்ன பண்ண சொல்றீங்க இது சின்ன பொண்ணு கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம் உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல

நான் யார் தெரியுமா ஏட்டு ஏழு மலை இந்த ஊருக்கு எதுக்கு மாத்திராய் வந்திருக்கேன் தெரியுமா இந்த ஊர்ல சங்கிலியா இருக்கிறவன் முல்ல மாறி முடிச்ச விக்கி மூணு சீட்டு விளையாடுறவன் அவங்க எல்லாம் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அதோட இங்க கஞ்சா கடத்திரீங்களாமே அவனோட கண்ண கண்ணா பின்னா நடிப்பேன் அது மட்டும் இல்ல பிட்பாக்ட் அடிக்கிறவனை பார்த்தேன் பீஸ் பீஸா ஏ

மெதுவாப்போ பொண்ணு அவசரம் இல்ல சரிங்க சார் அண்ண ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க நீ இந்த ஊர் தானே தெரியாதான் குடியா நம்ம ஆளுதான் ஏட்டை அவைக்கு புது சைக்கிள் வச்சிருக்கேன் எடுத்துக்கிட்டு போ சரி அட இவர் பேர் எழுதிக்கடா ஏட்டையா அவர் பேர் எழுதிக்கிய சரி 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 பெரிய பெரிய ஆளுக்கள்லாம் மழை மேலே கஞ்சா செடியை போட்டு ஹெலிகாப்டர் கடத்துறாங்க நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிக்கிறாங்க சில்லறை வைத்தாலும் கண்டுபிடிக்கிறாங்க நேற்று கொடுத்தது லைட்டா இருந்துச்சு இன்னைக்காவது ஸ்ட்ராங்கா இருக்கும்ல ஸ்ட்ராங் தான் அடி உட்காரு சரி இங்க பாருங்கடா ரெண்டு வாத்துகள் வருது வாங்கடா வாத்துக்கலாம் எந்த வயல தவகளை இப்படி திண்டு வர்றீங்க இந்த கிண்டல் தான வேணாங்கிறது என்னோட நீங்க என்ன வளத்தியோ போடா சொர குடுக்க யோ நீ என்ன அம்சா பச்ச நினைப்பா உனக்கு புரியா சரக்க அண்ணா கஞ்சா குடிச்சா வளந்துருவாங்கன்னு சொன்னாங்களே நாங்க இன்னும் வளரவே இல்ல அண்ணா கஞ்சா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க கஞ்சா தொழில தான் வளரும் என்ன முக முடி திருட மாதிரி வர்றீங்க செய்யற தப்பு வெளிய தெரிய தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன் ஆமா

முற்றும் துறந்த நல்ல ஏற்படும் உட்கார்ந்து இழுங்க அதையும் பாத்துருவோம் கொஞ்சம் நல்லா நீ ஒரு போலீஸ்காரன் கஞ்சா வைக்கிற சொன்னா நீயே குடிச்சிட்டு வந்து நிக்கிறியா நிரவராதிய விசாரிக்காமலேயே குற்றவாளி ஆக்க கூடாது சார்

சிவாஜி கணேசனும் இளைய மூளைய பொட்டில வச்சு சம்பாதிக்கிறாங்க இவங்க தட்டில வச்சு சம்பாதிக்கிறாங்க அதே மாதிரி ஓ மூளையும் தட்டில தான் வச்சு என்னம்மா சொன்ன தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேணா இத பாத்தீங்களா அரசாங்க செலவுல காப்ப நானே கொண்டு வந்திருக்கேன் தம்பி என்ன செஞ்சா உங்க தம்பி செஞ்சது கொஞ்சமா நெஞ்சமா உத்தமமான போலீஸ்கார என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே

அவங்கெல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மேடம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மளை அனுப்புவாங்க மற்ற பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அடைய வைக்குதே டே உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன் ரத்தம் என்ன குரூப் கட்டியா பன்னி ரத்த மாதிரி இருக்கு தீ குரூப்பா தான் இருக்கும் அட பாவி இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும்

என்ன பண்றதுனே தெரியலையே அடிச்சவனியா கொண்டு போயிட்டானுங்களா ஐயோ ஊருக்காரங்க வேற பாத்துட்டு போயிட்டாங்க ஊருக்குள்ள போனா பேயின்னு விரட்டுவாங்க நான் உயிரோடையும் போக முடியாது போனமாவும் சுத்த முடியாது ஐயோ என்ன ஒண்ணுமே ஐயோ பணம்னு பேர் வாங்கிட்டனே ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம பேர்ல எக்கச்சக்கமான பெட்டிஷன் இப்ப பணம் இல்லாம போனோம்

பேஷ் பேஷ் பிரமாதம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்த வேதத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாடமே தேஞ்சி போயிருக்கோம் ஓஹோ சாமி நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க அது கசாயமா அது சுக்கடையில போடுறது இல்ல சாமி காசாயம் அதாவது காய் உடை ஓஹோ அது ஒரு பெரிய ஸ்டோரி பிரசி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி

சாமி அடிய வயிற்று பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் தின்றுவிட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் நல்ல சுவாமி என்ன அரிப்பு ஒரு படையே வந்துடும் போ தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு ஆஹ் எட்டு ஏழுமலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேசத்துல அலையரியா நல்ல விள செட்டு கையோட கொண்டு வந்தது நல்லதா போச்சு உம் இடுகுல வச்சுக்கு ஆண்டவா நல்ல நேரத்துல எட்டு ஏழு காட்டி கொடுத்த எப்பா இனிமேங்கிறது ஆபத்து அவன் வரட்டும்

கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமியார் ரசம் போட்டு இட்லி நின்னுகிட்டு இருக்கா கேட்டா சொல்ல மாட்டான் அடி அடின்னு அடிச்சு மடக்கிருங்க அப்படியா கேட்டே உனக்கு வச்சேடா கேட்டேலா ஒரே இடத்துல இருக்க கூடாது இடத்தை மாத்திக்கணும் இதுதான் நமக்கு ராசியான இடம் அதான் பிடிக்கணும் பிடிங்க பிடிங்க பாத்தீங்களா போலீஸ்ல உண்ணு காக்கா பிடிக்கிறான் இவனை விடவே கூடாது நான் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா நான் யார் தெரியுமா நல்லாவே தெரியும் தங்கையா ஐயோ நான் தங்கையா இல்ல சின்ன சின்னையாவா இல்ல பெரியையாவா நான் சொல்றதை கேளுங்க அடியே ஐயோ நீதானே தங்கையா ஓஹோ நான் ஏடி ஏழுமலை தான்